காட்சி ஒன்று. முழுதாக பத்து வருடங்களுக்கு பிறகு இந்திய மண்ணில் கால் பதித்தவன் ஆழ்ந்த ஒரு மூச்சை இழுத்துவிட்டு தன் வேக நடையை தொடர பத்திரிகையாளர்கள் அவனை சூழ்ந்து கொள்ள முயல நொடியில் அவனுடைய பாதுகாவலர்கள் ஒரு பாதுகாப்பு அரண் போல் சுற்றி நின்று யாரும் அருகில் வராமல் தடுத்தனர். அவன் பிசினஸ் டைகூன் அபய் வரகுணன். தன் தொழில் சாம்ராஜ்யத்தை இந்திய மண்ணிலும் நிலைநாட்ட தன் ஜாகையை தற்போதைக்கு இந்தியாவிற்கு மாற்றிக்கொண்டு இங்கு வந்துள்ளான். பத்திரிகையாளர்களின் எந்த கேள்விக்கும் பதிலளிக்காமல் விறுவிறுவென சென்று கொண்டிருந்தவன் தன் பின்னேயே கேள்வி கேட்டபடி ஓடி வந்து கொண்டிருந்தவர்களைக் கண்டு கேளுங்க என நின்றான். திடீரென்று நீங்க இங்கே தொழில் தொடங்க காரணம் என்ன என கேட்கப்பட, இது என் தாய்நாடு, அதுதான் காரணம் என்று ஒரு சிறு புன்னகையோடு கூறினான். இங்க வராம இருந்த நீங்க இப்போ வந்திருக்கிறதுல ஏதாவது காரணம் இருக்கா என்ற கேள்விக்கு, நேரம்தான் காரணம், அப்போ கிடைக்கல இப்போ கிடைச்சது என்றான். ஆனால் அவன் மனசாட்சியோ அப்படியா என்று கேள்வி எழுப்பியது. ஒரு முறை நீங்க இந்தியா வரமாட்டேன்னு சொன்னதா நியூஸ் வந்ததே என ஒருவர் கேட்க, தன் ரேபான் கிளாஸை ஒற்றை கையால் சுழற்றி அவரை பார்த்தவன், வரமாட்டேன்னு தான் சொன்னேன், வரவே மாட்டேன்னு சொல்லலையே என்றபடி கண்ணாடியை கண்ணுக்கு கொடுத்தபடியே தன் வேக நடையோடு டெல்லி ஏர்போர்ட்டை விட்டு வெளியேறினான். காட்சி இரண்டு. அந்த நட்சத்திர உணவு விடுதியில் இரவு உணவுக்கான ஆர்டரை கொடுத்துவிட்டு தன் கையில் இருந்த போனில் கண்களை பதித்து இருந்த அபையின் கவனத்தை பக்கத்து மேசையில் இருந்து வந்த மழலை குரல் கலைத்தது. அதில் நிமிர்ந்து அங்கு பார்க்க குண்டு குண்டு கண்களும் புசு புசு கன்னங்களுமாக ஒரு மூன்று வயது அழகிய தேவதை அமர்ந்து கொண்டு தனக்கு எதிரில் அமர்ந்திருந்த தாயிடம் ஏதோ சந்தேகங்கள் கேட்பதும் அதை பற்றி தானே ஆராய்ச்சி செய்வதுமாக தன் மழலை மொழியில் மிளற்றிக் கொண்டிருந்தது. தற்செயலாக திரும்பி பார்த்த அவையால் அதன் பிறகு அந்த ஏஞ்சலின் மேல் பதித்த பார்வையை திருப்ப முடியாமல் போக ஒரு சின்ன சிரிப்போடு அதன் சேட்டைகளை தன்னை மறந்து ரசித்திருந்தான். What happened Abhay? இந்தியாவில் கால் வச்சதும் அடுத்தவங்களை வேடிக்கை பார்க்குற பழக்கம் உனக்கும் வந்துடுச்சா என தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டவன் பார்வையை திருப்ப முயன்றாலும் அந்த சின்ன சிட்டு அதற்கு விடவில்லை. ஆங்கிலம், இந்தி, தமிழ் என மூன்று மொழியும் கலந்து அது மிளற்றுவதை அபைக்கு காண காண திகட்டவில்லை. மம்மா என அது அழைக்கவும், ம்ஹும் அம்மா என அதன் தாய் திருத்த, பரவாயில்லையே, இப்போது கூட தாய்மொழியை விடாது இருக்காங்களே என அப்பெண்ணின் மேல் ஒரு நல்ல எண்ணம் தோன்றியது. ஓகே ஓகே என்ற குட்டி அம்மா ஃபோன் என ஃபோன் அழைப்பதை சுட்டிக்காட்ட அதை எடுத்து ஆன் செய்தவர், ஆமா டின்னர் தான் சாப்பிட்றோம், இல்லை ஒர்க் இருந்தது அதுதான் என பேசிக்கொண்டே இருந்தவர், அதானே பார்த்தேன், இன்னும் கேட்கலையேன்னு நினைச்சேன், இந்தா உன் பேபியையே நீ கொஞ்சு என்றபடி ஃபோனை நீட்ட அதற்காகவே காத்திருந்தவள் பாய்ந்து அதை பறித்து காதில் வைத்து பப்பா என்றாள் குதூகலத்தோடு. இருவரும் ஏதேதோ பேசிக்கொண்டிருக்க நோ பப்பா மம்மா என தொடங்கிய குட்டி ம் என அதன் தாய் போலியாக முறைக்கவும் நாக்கை கடித்து முகத்தை சுருக்கி அம்மா என திருத்திக் கொண்டே தன் பேச்சை தொடர்ந்தது. அதனிடம் சொல்லிக்கொண்டு அதன் தாய் கை கழுவ எழுந்து செல்லவும் குட்டி போனை வைத்தவுடன் அதன் முன் சென்று நின்றிருந்தான். ஹாய் என்ற அழைப்போடு அபை அவனை நிமிர்ந்து யார் நீ என்பது போல பார்த்துவிட்டு மீண்டும் குழந்தை சாப்பிட உங்க பேரு என கேட்டவனை முகம் சுருக்கி கோபத்தோடு பார்த்தவாறே ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட எல்லாம் பேசக்கூடாதுன்னு எங்க மம்மா சொல்லி இருக்காங்க என சொல்ல அம்மா என திருத்தியவனை உனக்கு எப்படி தெரியும் என்பது போல பார்த்து வைத்தது. மனதிற்குள் அவரை நினைத்து மெச்சிக்கொண்டவன், ஆனா எங்க அம்மா அப்படியெல்லாம் எனக்கு சொல்லித்தரல, ஐம் அபை என்று அதன் முன் கைகளை நீட்ட நீ யாரா வேணா இருந்துட்டு போ என்பது போல திருப்பிக் கொண்டது. அதன் செய்கையில் புன்னகை வர தன்னை கண்டதும் வியப்பதும் மேலே விழுந்து பழகத் துடிப்பதுமாகவுமே பார்த்து பழகியவனுக்கு இது மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. ஏனோ அந்த ஏஞ்சலை கண்ட நொடியிலேயே அவனுக்கு அவ்வளவு பிடித்து போனது. ஏதோ ஒன்று அவனை அந்த குழந்தையை நோக்கி இழுத்தது. அப்போது அந்த தேவதையின் அம்மா திரும்பி வர அவருக்கு வழிவிட்டு ஒதுங்கியவன் அவர் முகம் கண்டு மெலிதாக அதிர்ந்தான். காட்சி மூன்று. தன்னை எந்த பக்கமும் நகர விடாதபடி சுவரில் சாய்த்து இரு கைகளையும் இரு பக்கம் வைத்து தடை செய்தபடி நின்றிருந்தவனை கடுப்போடு பார்த்த மெர்னா, என்ன இதெல்லாம் என்று எரிச்சலோடு கேட்க, ஏன் உனக்கு தெரியாதா என்றவனின் கண்கள் ஆயிரம் கதை சொன்னது அவளிடம். அது இன்னும் அவளுக்கு கடுப்பாக, உங்க வயசுக்கு தகுந்தது போல நடந்துக்கோங்க என வெறுப்பை வார்த்தைகளிலும் முகத்திலும் அப்பட்டமாக வெளிப்படுத்த, ஏன் என் வயசுக்கு என்ன, இல்ல என் வயசுல இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன என்றவன் மேலும் அவளை நெருங்க, இப்போது இருவருக்கும் இடையில் நூல் அளவு கூட இடைவெளி இருக்குமோ என்ற சந்தேகம் அவளுக்கு எழுந்தது. தன்மேல் ஒட்டி உரசி கொண்டு நிற்பவனை விலக்க முடியாதபடி தன் இரு கைகளையும் சிறை செய்து பிடித்திருந்தவனைக் கண்டு, வயசான காலத்துல இதெல்லாம் உங்களுக்கு தேவையா என எப்படியாவது அவனை விலக்க எண்ணி வார்த்தைகளை கடித்து துப்பினாள் மெர்னா.
யாருக்குடி வயசாச்சு என்றவன் மிர்னாவின் முகத்தை மேலும் நெருங்க அவன் மூச்சு காற்று தன் முகத்தில் பட்டதும் முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டவள், அரை கிழவன் ஆனதுக்கு பிறகு அதுல சந்தேகம் வேற என்று எரிச்சலோடு பல்லை கடித்தபடி முணுமுணுத்தாள். அது அட்சர சுத்தமாக அபையின் செவிகளை தீண்ட, நான் கிழவனா குமரனா இப்போ தெரிஞ்சிடும், ஒரு ட்ரையல் பாக்குறியா என்றவன் மிர்னா சற்றும் எதிர்பாராத வகையில் அவளை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருந்தான். யார் இந்த அபை? இவன் ஏன் மிர்னாவை இப்படி பாடாப்படுத்துறான் என்ற உங்களின் சந்தேகங்களுக்கான விடையை நீங்க தெரிந்து கொள்ளணும்னா கவிச்சந்திராவின் உயிரே நீ என்ன செய்கிறாய் என்ற கதையை கேட்டு உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கதைக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.